ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் கொத்தமல்லி ரைஸ்க்கான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன வேணும்னு சொல்லி பார்க்கலாங்களா ஒரு ஸ்பூன் கடுகு ஒரு ஸ்பூன் சோம்பு சின்ன பட்டை மூணு கிராம்பு கொஞ்சமாக நெய் தேவையான அளவு முந்திரி பருப்பு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக கடுகு ரெண்டு வர மிளகா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை கழுவி வச்சுருக்கேன் ஒரு துண்டு இஞ்சி நாலு பல் பூண்டு ஒரு பச்சை மிளகா சின்ன சைஸில் தக்காளி பெரிய சைஸில் ஒரே ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன் இப்போ நம்ம அரைச்சிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையையும் பச்சை மிளகாவையும் இஞ்சி பூண்டு இதை மட்டும்தான் நம்ம பச்சையாக தண்ணி சேர்க்காமல் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடாய் சூடு பண்ணிவிட்டு கடாய் சூடானதுக்கப்புறமா நான் ஆயில் சேர்த்துருக்கேன் கடலை எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு நெய் கொஞ்சமாக ஊற்றியிருக்கேன் கடலை எண்ணெய் எதுக்கு சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஆல்ரெடி நான் வந்து வடித்து தனியாக எடுத்து வச்சிட்டேன் அது வந்துட்டு சுட சுட் இருக்கும்போதே இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும் நான் வந்து பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன் நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் கூட எடுத்து பண்ணலாம் பிரியாணி மாதிரியே இருக்கும் இப்போ நம்ம வந்துட்டு அந்த முந்திரி பருப்பு வர சோம்பு கிராம்பு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கு போகிறோம் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதெல்லாம் போடுங்க போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகணும் முந்திரி பருப்பு வந்துட்டு கொஞ்சம் அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும் பார்த்திங்களா உங்களுக்கே தெரியும் அதே மாதிரி கடுகு நல்லா வெடிக்கணும் கடுகு வந்து எல்லாமே நல்லா வெடிக்கணும் கடலை பருப்பு வந்து கலர் சேஞ்ச் ஆகணும் அது வரையும் விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணுங்கள் ரொம்ப கருகு விட்டுறாதீங்க கரெக்டான ஃப்ளேம் இருந்துச்சுன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அதே டைமில் எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகணும் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அது இப்போ போட்டாச்சு போட்டதுக்கப்புறம் நல்லா தாளித்து விடணும் இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரையும் நல்லா வதக்கணும் இது வேகிறதுக்கு நம்ம எல்லாத்துக்குமே டைம் கொடுக்கணும் சரிங்களா அப்போ தான் டேஸ்ட் கரெக்டாக வரும் இது நல்லா பொன்னிறம் ஆகிறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்துட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா தேவையான அளவு உப்பு அதை சேர்த்துக்க போகிறேன் ஆல்ரெடி நான் சாப்பாட்லேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கனால இதில் வந்துட்டு இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கேன் நீங்கள் பார்த்து சேர்த்துங்க தக்காளி இதோட போட்டுறேன் ஏன் அப்படின்னா இது ரெண்டுமே நல்லா மசியணும் மசிகிறதுக்கு டைம் கொடுக்கணும் நல்லா வதக்கி விடுங்க வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைங்க அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க இது கொஞ்சம் கூட தீயக்கூடாது நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த பேஸ்ட்டை இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம் இப்போ வந்துட்டு இந்த டைமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஃபுல்லாக வந்துட்டு நல்லா அந்த வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு இந்த கிரேவியை வந்து ரெடி பண்ண போகிறோம் இது வந்து நல்ல லஞ்ச் பாக்ஸுக்கு வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கு செய்கிற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு லேட் ஆகுது என்ன செய்கிறதுன்னு யோசிக்கவே தேவையில்லை இதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்து வேலை தான் செஞ்சு கொடுத்தீங்கனாலும் பாக்ஸே காலியாகி தான் வரும் அந்தளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும் நான் இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் இதோட சேர்க்க போகிறேன் பச்சை வாசனை போய் ஸ்மெல்லு நல்லா வருது இந்த டைமில் வந்துட்டு சாப்பாடு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்திங்களா இந்த மாதிரி எடுத்துக்கணும் கொஞ்சம் கூட குலைய விடாமல் எடுத்திங்கனா தான் ரைஸ் சாப்பிட்றதுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் இப்போ இதோட நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் ரைஸ் ஏன் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக வந்துட்டு அந்த ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா வந்துட்டு இதோட இதுக்கு போதுமா கன்சிஸ்டன்சி எந்தளவுக்கு போதுங்கிறத செக் பண்ணுறதுக்காக நான் இதை வந்து இப்போ நான் மிக்ஸ் பண்ணிட்டுருக்கேன் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அந்த கட்டி இல்லாமல் நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா அந்தளவுக்கு நீங்களும் ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுக்கோங்க சுட சுட சா சாப்பாடு எடுத்து உடனேவே நீங்கள் பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிங்க இந்த மாதிரி இருக்கும் சரிங்களா இப்போ வந்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடணும் ஒன்றோடய ஒன்றும் ஒட்டாமல் அது எல்லா சாப்பாட்லேயும் மிக்ஸ் ஆச்சுன்னா தான் உங்களுக்கு கரெக்டான டேஸ்ட்டு வரும் சரிங்களா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கலர் பார்த்திங்களா எந்தளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை நான் வந்து காலேஜ்க்கு எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா லன்ச் ஹவர்லாம் இல்லை ஃபஸ்ட் அவர்லையே காலி ஆகிடும் அந்தளவுக்கு பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த ரைஸ் நான் செஞ்சு எடுத்துகிட்டு போனால் அந்தளவுக்கு பிடிக்கும் சின்ன பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் சூப்பராக இருக்கும் எனக்கு சூப்பராக வந்திருக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது நீங்களும் வந்துட்டு லாஸ்ட்டாக ஒரு டைம் உப்பு பாருங்கள் உப்பு பார்த்துலன்னா மறுபடியும் இந்த டைம்லேயே உப்பு கொஞ்சம் தூளுக்கு மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க அவ்வளோதான் கொத்தமல்லி ரைஸ் ரெடி இதோடு நான் வந்து தயிர் ரைஸ் தான் ரெடி பண்ணியிருக்கேன் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் உருளைக்கெழங்கு பொரியல் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்க சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ